ஓம் ஸ்ரீ விநாயகரே போற்றி, ஓம் ஸ்ரீ பாலசுப்பிரமணியரே போற்றி. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாழ்க வளமுடன். ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். இன்றைய தினம் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆகிறார். அந்த மாதிரி பெயர்ச்சி ஆவையில் ஒவ்வொரு விதமான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்குறாரு. அது ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு, எப்ப பெயர்ச்சி நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். அந்த வகையில சுக்கிரன் அப்படின்னா யாரு, அவர் என்ன செய்வாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ சுக்கிரன் அப்படின்னா எப்பேற்பட்டவர், அவர் என்ன மாதிரி விஷயங்களுக்கு அவர் அதிபதியா இருக்கார் அப்படின்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, சுக்கிர தசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இருபது வருட காலங்கள். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணங்கள், உயர்ந்த அந்தஸ்து, வீடு, வண்டி, வாகனங்கள் இப்படின்னு வசதியா இருக்கிறார் அப்படின்னா சுக்கிர தசை நடக்குது அவருக்கு. அதனாலதான் அவர் அந்த மாதிரி இருக்காரு. பிறக்கையிலே சுக்கிர தசையில பிறந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றது வழக்கம். ஆனா இருந்தாலும் சுக்கிரன் அப்படிங்கிறவர் எப்பேற்பட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விபரீத ராஜ யோகங்களை அள்ளித்தரக்கூடியவராக அவர் இருக்கார். ராஜ யோகங்கள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த ராஜயோகத்தை கொடுக்கிறவர் அப்படின்னாலே சுக்கிர பகவான் தான். அந்த வகையில சுக்கிர பகவான் எதுக்கெல்லாம் இந்த மாதிரி வர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகங்கள், அதாவது சுகபோகமா ஒருத்தர் வாழணும் அப்படின்னா அவரோட பிறப்புல பிறப்பு ஜாதகத்துல சுக்கிரன் வந்து ஒரு நல்ல நிலையில இருக்கணும். என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னா ஆட்சி பெற்றிருக்கணும், வீட்டிலிருந்து உச்சம் பெற்றிருக்கணும். இந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்புகள் இருந்தது அப்படின்னா நல்லா அருமையா இருக்கும். அவரோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா பிறந்ததுலேருந்தே ஒரு சுகபோகமான வாழ்க்கை அவர் வாழக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா சுக்கிரன் நல்லா இருந்தாரு அப்படின்னா தான் சந்தோஷம், சுகம். அது மட்டும் இல்லாம பார்த்தோம்னா களத்திரம் அப்படின்னு சொல்லி மனைவி ஸ்தானங்கள், மனைவி அமைகிறது. ஆமா, அது மட்டும் இல்லாம இன்பங்கள், அன்பு, காதல் மலர்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சுக்கிரனோட வேலைகள் தான். சுக்கிரனை சுக்கிரன் சுக்கிரன் தான் காதலுக்கே அதிபதியானவர். அது மட்டும் இல்லாம திருமணம் நடத்தி வைக்கிறதும் அவர் தான். சின்ன சின்ன இன்பங்களை கொடுக்கறதும் சுக்கிரன் தான். அதே போல பணம் பொருளாதாரத்தை அதிகப்படுத்தி தர்றதும் நம்ம சுக்கிர பகவான் தான். அந்த வகையில பார்த்தோம்னா பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அழகு, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கிறது, தோற்றமா இருக்கிறது, கவர்ச்சியா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், அறிவாற்றலா இருக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சுக்கிர பகவானோட வேலை தாங்க. அப்ப சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவரா இருக்கார்.
சுக்கிர பகவானை பொறுத்த வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த சுக்கிர சுக்கிர பெயர்ச்சி நடக்கையில் சில ராசிகளுக்கு சில மாற்றங்கள் நடக்குது. அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா ஐந்து ராசிகளுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பான பலன்களை அவர் கொடுக்க போறார். அது எந்த மாதிரி பலன்களை ஐந்து எந்தெந்த ராசிகளுக்கு எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆடம்பரமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அப்படின்னா நம்ம சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவான் இருந்தாலே பார்த்தீங்கன்னா பட்டம், பாராட்டுக்கள், பதவி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேடி வரும். தேடி வர்ற ஒரு நல்ல காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லணும். அந்த வகையில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் இப்போ சுக்கிர பெயர்ச்சியால் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சுக்கிர பெயர்ச்சி எப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் பார்த்தீங்கன்னா மார்ச் எட்டாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிர பகவான். ஏற்கனவே கும்பராசியில சனி பகவான், சூரிய பகவான் இருக்காங்க. அவங்க கூட போய் என்ன பண்றாரு, சுக்கிர பகவான் சேர்றார். இந்த மாதிரி சேர்றதுனால என்னென்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா உங்களோட ராசிக்கு பார்ப்போம். Thulam ராசி அன்பர்களான உங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஒரு மாதம் சுக்கிர பெயர்ச்சி காலமான அந்த ஒரு மாதம் என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத ராசி அடிப்படையில் நம்ம பொது பலனாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்ப்போம் அப்படின்னா இதுவரையும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேருந்து நான்காம் இடத்துல இருந்து வந்த சுக்கிர பகவான் ஐந்தாம் இடமான பூரிய புண்ணியஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பணவரவை தரக்கூடிய பெயர்ச்சி யாரு, Thulam ராசி அன்பர்களுக்கு. ஆல்ரெடி Thulam ராசி அன்பர்களை பொறுத்த வகையில் குரு பார்வை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே ராசிக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் அவங்க எடுக்கிற முயற்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெற்றி அடையக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அதே போல் அவர்களுக்கு பணம் வரவை தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இதன் மூலமாகவும் கிடைக்கிது அப்படின்னே சொல்லுவோம். கடந்த காலத்தில் நான்காம் இடத்துல இருந்த சுக்கிரனால் பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம் கொஞ்சம் நல்லா இருந்தது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ ஐந்தாம் இடத்துக்கு வர்றதுனால இன்னமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பண வரவு அப்படிங்கிறதும், மகிழ்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறதும், குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கறது அப்படிங்கிறதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை, குழந்தைகள் கேட்ட விஷயங்களை, குழந்தைகளுக்கு பிடித்த விஷயங்களை, நீண்ட நாளாக உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த சில விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிறப்பாக செய்யலாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பு தான் இருக்குது. மனதில் ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது எப்போதுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும்.
எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஐந்தாம் இடத்துக்கு வந்த சுக்கிரன் அப்படிங்கிறது மனசை ரொம்ப அழகாக வச்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் கற்பனை வளம் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். அழகு சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனம் சேர்த்துங்க. அதாவது அழகான ஒரு கற்பனை, அழகான ஒரு சிந்தனை அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். அதே போல் நிறைய நண்பர்களுக்கு, அதாவது துலாம் ராசி அன்பர்களுக்கு பார்த்தோம்னா காதல் மலரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. ஏன்னா ஆழ்மனதில் சுக்கிரன் இருக்கிறதுனால என்ன நடப்பார் அப்படின்னா கற்பனை வளமும் காதல் வளத்தையும் கொஞ்சம் அதிகப்படுத்தக்கூடிய, காதல் உணர்வுகளையும் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லணும். குழந்தைகள் மீது திருமணமானவர்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மீதும் கண மனைவி மீதும் அளவு கடந்த பாசமும் அன்பும் கொடுக்க செலுத்தக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இது இருக்கிறது. இதனால் ரொம்ப மகிழ்ச்சியான காலகட்டமாக இந்த காலகட்டம் துலாம் ராசி அன்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லணும். அதே போல் காதல் திருமணம் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்ற காலகட்டமாக இருக்கும். புது காதலை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு ஏற்ற காலகட்டமாக இருக்கும் அப்படின்னே சொல்லணும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ரொம்ப அழகாகவே இருக்குது. அதாவது ராசி அதிபதி ஐந்தில் இருக்கிறது, எட்டுக்கும் அதிபதியாகவும் இருக்கிறார். அப்போ திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதும் பூர்வ புண்ணியத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அதாவது எந்த க இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா வெளிநாடு வெளியூர் போனவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பணவரவு அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு இருக்கிற துலாம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு குழந்தை பாக்கியத்தும், அதாவது குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி அப்படிங்கிறது அழகாக ஏற்படக்கூடிய காலகட்டம். நகை, பணம், ஆடை, ஆபரணங்கள் வாங்கலாம் வாங்கக்கூடிய காலகட்டம். வீட்டுக்கு தேவையான நீண்ட நாளாக வாங்கணும்னு திட்டமிட்டிருந்த அழகு சாதன பொருட்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்கி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்னே சொல்லணும். அங்கே பார்த்தோம் அப்படின்னா பதினோராம் அதிபதியான சூரியன் கூட சேர்ந்தும், ஆல்ரெடி இருக்கக்கூடிய பாக்கிய அதிபதியான சனி பகவான் கூட சேர்ந்தும் இப்போ சுக்கிரன் சேர்றார். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா பெரும்பணம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இயல்பாகவே அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானால் ஏற்பட போகுதுங்க. சுக்கிர பகவானால் ஏற்பட போகுது அப்படின்னே சொல்லணும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா பதினோராம் அதிபதி, அதாவது உழைப்பில்லா வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிரன் கூட சேர்றது அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்னே சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் Thulam ராசி அன்பர்களை பொறுத்தளவில் ஏற்கனவே நேர்மை உண்மைக்கு பேர் போனவங்களாக இருப்பாங்க. எதையும் தட்டி கேட்கக்கூடியவர்கள். ஆமாம், எப்பேற்பட்ட விஷயத்தையும் தவறுனா தவறு, சரினா சரின்னு பேசக்கூடிய அன்பர்களாக நம்ம Thulam ராசி அன்பர்கள் இருக்காங்க. யாருடைய பொருளுக்கும் ஆசைப்பட மாட்டாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு ஒரு அழகான பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சியால் அவங்க குடும்பத்தில் குடும்பத்திலையும் மகிழ்ச்சியும் மனதிலும் மகிழ்ச்சியும் அவர் சுற்றத்திலும் நல்ல மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தேவைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சியாக Thulam ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி மிக சிறப்பாகவே அமைகிறது.